ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து 3 வீடு வந்து பண்ணியாச்சுங்க. அதாவது கிரகப்பிரவேசம். இப்போ வந்து இது வந்து கிழக்கு வீதியில் இருக்கிற பில்டிங் தான். இது வந்து கிட்டத்தட்ட எல்லா வேலையும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். எல்லாமே இங்கே ஏதாச்சும் ஃபால்ட்டு கீது வந்துச்சு அப்படின்னு மட்டும் தான் செக் பண்ணோம். சரி ஓகே, நம்ம வந்து இந்த வீட்டுக்குள்ளே போய் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். பெயிண்டிங்லாம் முடிச்சு பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்காங்க. உள்ளே வந்து எப்படி எல்லாம் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க, ரெண்டாவது நம்ம எலக்ட்ரிக்கல் ஒர்க்கெல்லாம் எப்படி போட்டிருக்கோம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிரகப்பிரவேசத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இது கிரகப்பிரவேசம். இப்போ வந்து நம்மளுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம அக்னி மூலையில் தான் வந்து நம்ம சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் வச்சுருக்கோம். அதுவாக வந்து 3 ஃபேஸ் சர்வீஸ். இது வந்து நம்ம கீழ் ஃப்ளோர் வந்து நம்ம கடைக்கு விட்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீழ் ஃப்ளோருக்கு வந்து சிங்கிள் ஃபேஸ் சர்வீஸ் வாங்கியிருக்கோம். மேல் ஃப்ளோர் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து சிங்கிள் ஃபேஸு, மேல் ஃப்ளோருக்கு வந்து அதாவது ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்து 3 ஃபேஸ் வாங்கியிருக்கோம். மேலே வந்து வீடு, கீழே வந்து கடை, பின்னாடி வந்து இதை வீடாகவும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரியும் பிளானில் இருக்குது. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து 3 டேப் கொடுத்துருக்கோம். இந்த 3 டேப் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஒன்று வந்து டேங்க்லேருந்து கீழே வர்ற அவுட்புட்டு, ரெண்டாவது வந்து இன்னொன்று மோட்டர் லைன், அதாவது போரு ப்ளஸ் வந்து இந்த நேரு தொட்டி மோட்டர் இருக்குது, தொட்டி இருக்குது. இந்த தொட்டிக்கு வர தண்ணி வந்து எந்த மோட்டர் நீங்கள் மாற்றி போட்டாலும் அந்த டேப்லேருந்து தண்ணி வரும். இன்னொன்று வந்து பஞ்சாயத்து லைன், பஞ்சாயத்து லைன்லேருந்து வர பைப் வந்து மேலேயும் பிடிச்சிக்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ரெண்டாவது பஞ்சாயத்து லைன் வந்து தொட்டிக்கும் போகும். தொட்டிக்குள்ள ஆஃப் பண்ணோம் அப்படின்னா மேலேயும் தண்ணி வரும். இதில் வந்து இன்னும் டேப் போடல, ஏன்னா முன்னாடி வந்து கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கும், அப்படி போட்டுக்கலாம்னு சொன்னாங்க. அது இல்லாத கேட் போடாதனால கொஞ்சம் யாராச்சும் இங்கே இது நீக்கி விட்ருவாங்க தண்ணியை அப்படிங்கிறக்கோசரம் வந்து நம்ம டேப் போடாமல் வச்சுருக்கோம். இப்போ வந்து வீட்டுக்குள்ளே போகிறோம். அதுக்கு முன்னாடி வெளி பாத்ரூமு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு இதுக்கு நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கு அடியில் வந்து ஒரு பாத்ரூம் வருது. இது வந்து காமன் பாத்ரூமு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுவிட்ச் வந்து வெளியே வச்சிட்டோம். காமன் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ள செமையாக டைல்ஸ் எல்லாம் கலர்ஃபுல்லாக இருக்குது. மீன் எலிவேஷன் வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா மீன் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. செல்ஃபில் வச்சு ஜம்முன்னு இருக்குது. இப்போ வந்து நம்ம வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த் ஃபேஸ் செட்டு ஒன்று வச்சுட்டோம். அது போக வந்து நம்ம டாய்லெட் பேஷின் வெஸ்டர்ன் டாய்லெட்டு பண்ணியிருக்கோம். அது போக இதுக்கு வந்து ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால இதனுடைய ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. 7 அடி மட்டத்துலேயே வந்து நம்ம இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பைப் மட்டும்தான், சவர் இல்லை. ஓகேங்களா? ஓகே, 2 பைப் போட்டோம். இது வந்து சுதேரி பைப்பு, இது தண்ணி வராது, ஏன்னா நம்ம இது ஹீட்டர் மாட்டல, அதனால. இப்போ இது வந்து நம்ம பார்த்திங்கன்னா தண்ணி வருது. இது வந்து நம்ம டேங்க் லைன், அதாவது இப்போ மேலே வந்து நம்ம டேங்க் வந்து கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3000 லிட்டரு கெப்பாசிட்டி இருக்கிற டேங்க்கு. அதனுடைய அவுட்புட் மட்டும்தான் அந்த பாத்ரூம் வருது, வேறு இல்லை. அப்புறம் நம்ம வந்து ஹீட்டர் ஆப்ஷன் ஹீட்டர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து ஹீட்டர் இன்புட்டு, இது அவுட்புட்டு. இப்போ இது வழியாக வந்து நம்மளுக்கு தண்ணி இந்த பைப்பில் வரும். ஹீட்டர் மாட்டாதனால தான் அந்த தண்ணி வரல. ஹீட்டருக்கு வந்து நம்ம 16 ஆம்ஸில் பிளாக் கொடுத்துருக்கோம். இதனுடைய கண்ட்ரோல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியே கொடுத்தோம். அப்புறம் இதில் வந்து யூபிஎஸ் லைன் வந்து நம்ம யூபிஎஸ் எல்லாம் இங்கே தான் படிக்கடியில் வைக்கிற மாதிரி பிளானிங்கு. ஏன்னா பெரும்பாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து படிக்கடியில் வச்சிட்டோம் அப்படின்னா பேட்டரி தண்ணி, அதாவது டிஸ்டில் வாட்டர் ஊற்றுறது வந்து ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். இது வந்து மோட்டர் ஸ்டார்டர் வந்து இங்கே வச்சுருக்கோம். இது வந்து ஒயர் லூஸ் இருக்கட்டும், வெளியே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னாங்க. அதனால் வந்து நம்ம ஒயர் லூஸ் விட்டு இதில் வந்து மோட்டர் ஸ்டார்டர் வச்சுருக்கோம். ஓகே, ஒன்று வந்து போர் மோட்டர், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தொட்டி மோட்டர் ஸ்டார்டர். சரி, ஓகே, நம்ம அடுத்து வந்து நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். முன்னாடி கிளாஸில் சும்மா ஜம்முன்னு இருக்குது. பார்த்திங்கன்னா டோரு வந்து நம்மளுடைய கும்பம் வச்ச மாதிரி வந்து சூப்பராக அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம டோர் பேக் சைடில் தான் வந்து நம்ம எம்சிபி பாக்ஸ் வருது. இப்போ வந்து கீழே சிங்கிள் ஃபேஸ் அப்படிங்கிறதுனால வந்து இதில் ரொட்டேட்டர் சுவிட்ச் எதுவுமே வராது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 pole MCB total control off ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா ஆன் ஆகுது. இப்போ இதில் வந்து எல்லாமே வந்து நம்ம என்ன ஆர்ம்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா 16 ஆர்ம்ஸ் தான் எல்லாமே போட்டிருக்கோம். ஏன்னா எல்லா பக்கமே வந்து ஏதோ ஒரு மிஷினரிஸ் ஏதோ ஒன்று போடுவாங்க அப்படிங்கிறக்கோசரம் வந்து நம்ம வந்து எல்லாமே 16 ஆம்ஸ் போட்டிருக்கோம். 10 ஆம்ஸ் போட்டால் பத்தாது, அதனால். ஓகே, நம்ம வந்து இதில் மேலே வந்து சீலிங்ஸ் எல்லாமே ஸ்பாட் லைட்டில் கலர் லைட் தான் போட்டிருக்கோம். அதுவும் இந்த லைன் ஃபுல்லாகவே மிஷினரிஸ் வரதுனால எல்லாமே பவர் பிளாக் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, மேலே எலிவேஷன் வந்து டைல்ஸ் சூப்பராக போட்டிருக்காங்க. அப்புறம் இதில் வந்து நம்ம சாமி ஃபோட்டோ வச்சு யூஸ் பண்ணிக்கிறதுக்கோசரம் ப்ளக் பாயிண்டோட ஒரு ப்ளக் கேட்டாங்க, அதனால் வச்சுருக்கோம். அப்புறம் இது வந்து நம்ம கிச்சனுக்கு போகிற என்ட்ரன்ஸில் வந்து புத்தர் சிலை டைல்ஸ் ஜம்முன்னு பண்ணியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து நம்ம ஒரு ஃபேனு இந்த நேர் வந்து ஒர்க் பண்ணுறக்கோசரம் வந்து ஒரு ஃபேன் மட்டும் மாட்ட சொல்லியிருக்காங்க. அது போக வந்து இந்த நேர் வந்து ஆஃபீஸ், இங்கே ஆஃபீஸ் டேபிள் வருது, அதனால் வந்து நம்மளுக்கு இங்கே ஆஃபீஸ்க்கு ஒரு ஃபேன் போட சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்தது நம்ம கிச்சனுக்குள்ளே போவோம். இப்போ இதில் வந்து ரைட் சைடில் வந்து பெட்ரூமு, லெஃப்ட் சைடில் கிச்சன் என்ட்ரன்ஸு. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னாடியே வந்து இப்போ இது வந்து வெளியே ஜன்னலினுடைய லைட் போட்டிருக்காங்க. ஓகேங்களா, ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் ஆகுது. ஓகே, இப்போ இது வந்து நம்ம ஒரே ஒரு டியூப் லைட்டு, அதுவாக பார்த்தீங்கன்னா ஹோல்டர் ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். அவங்க வேணும் அப்படின்னா நம்ம அதில் ஹோல்டர் போட்டு பல்ப் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து கிச்சன் டைல்ஸ் சும்மா ஜம்முன்னு இருக்குது. அப்புறம் எக்ஸாஸ்ட் ஃபேன்லாம் மாட்டி ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கிச்சனில் வந்து நம்ம சிங்குக்கு பக்கத்தில் ஒரு ப்ளக் பாயிண்ட் வச்சுருக்கோம். இப்போ இது வந்து நம்மளுக்கு எதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு சுவிட்ச் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனு பார்த்தீங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் இருக்குது. ஓகே, செகண்ட் சுவிட்ச் வந்து நம்மளுக்கு ரெண்டாவது சுவிட்ச் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்னி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? சிம்னி வந்து இங்கே மாட்டினா வந்து ப்ளக் பாயிண்ட் அங்கே கொடுத்து சுவிட்சை வந்து நம்மளுக்கு கீழே வர மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் வந்து நம்ம அடுப்புக்கு மேலே வந்து சிம்னி இந்த ஹைட்டில் மாட்டுவாங்க. கரெக்டாக ஒரு 5 அடி 5.5 அடி அந்த ரேஞ்சில் தான் மாட்டுவாங்க, தலையில் முட்டாத மாதிரி. ரெண்டாவது வந்து இன்னொரு ப்ளக் பாயிண்டுடைய சுவிட்சு தான் வந்து பக்கத்தில். இது 20 ஆம்ப் சுவிட்சு. ஸோ ஓகே, தண்ணி வருதான்னு செக் பண்ணுவோம். ஓகே, தண்ணியினுடைய ப்ரெஷர் வந்து கீழ் ஃப்ளோர் இருக்கிறது அப்படின்னால நல்லா வருது. ரெண்டாவது வேஸ்ட் கப்ளர்லாம் வச்சாச்சு. ஓகே, அடுத்தது நம்ம பெட்ரூமுக்கு போகலாம். பெட்ரூம் சாவி அங்கே இருக்கும், எடுத்துக்கலாம். ஓகே, இப்போது பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10க்கு 10 சைஸு. இப்போ இதில் வந்து லெஃப்ட் சைடு தான் வந்து நம்ம சுவிட்ச் பாக்ஸ் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு லைட்டை போடுவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டியூப் செட் வந்து நடக்கி ரைட் சைடில் மாட்டியிருக்கோம். இப்போ இங்கே ஹோல்டர் பாயிண்ட் கீழே கொடுத்துருக்கோம். ரெண்டாவது வந்து இந்த ஒரே பாக்ஸ் தான். இது வந்து இந்த பாத்ரூமுக்கு ப்ளஸ் வந்து இந்த ரூமுனுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாக இதில் தான் வருது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓகே வெஸ்டர்ன் டாய்லெட்டு, அதுக்கு எலக்ட்ரிக்கல் செட்டு 2 ஆங்கிள் போட்டு மாட்டியாச்சு. இது வந்து ஒரு 5க்கு 5 சைஸ் ரூம் தான். இதில் வந்து நம்ம எந்த அளவுக்கு கிட்ட அக்யூரேட்டாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம வால் மிக்சர் மாட்டியிருக்கோம். அதுபோக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஷவர் ஆப்ஷனும் இருக்குது. ஷவர் வந்து 4க்கு 4 சைஸு. ஹீட்டர் ஆப்ஷன் அங்கே, அதுக்கு 2 இன்னு அவுட்டு ரெண்டுமே இருக்குது. அதுபோக பார்த்திங்கன்னா நமக்கு மேலே எக்ஸாஸ்ட் ஃபேன் மாட்டுறதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். அப்புறம் இந்த பாத்ரூம்குள்ளே டைல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்குது. அப்புறம் வாஷ் பேஸையும் மாட்டியாச்சு. ஓகே, வாஷ் பேஸும் மாட்டியாச்சு. அப்புறம் தண்ணி வந்து அந்த கார்னரில் வெளியே போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் வந்து ஒரே ஒரு ஸ்பாட் லைட் தான் மேலே, ஏன்னா 5க்கு 5 ரூம்ங்கிறனால இதே வந்து வெளிச்சம் கரெக்டாக இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம மேலே போகலாம். மேலே போய் என்ன பண்ணியிருக்கோம் பார்ப்போம். படியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருஷ்ணர் வந்து காய் வச்சிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ சூப்பராக இருக்குது.
ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டெப்பில் ஏறணும்னு வந்து பார்த்திங்கன்னா லைட் கொடுத்துருக்கோம். அது வந்து 2 வே, கீழேயும் ஆஃப் பண்ணிக்கலாம், மேலேயும் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, படியினோட எலிவேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஃபஸ்ட் ஃப்ளோர் நிற்கிறோம். ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து அப்படியே மறுபடியும் செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு ரூட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து நம்மளுக்கு எஸ்எஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம சன்சைடில் வந்து நம்மளுக்கு 3 ஸ்பாட் லைட்டு பார்த்திங்கன்னா அது வாமைட் தான் கொடுத்துருக்கோம். முன்னாடி வந்து இது வந்து நம்மளுக்கு வாமைட் பிங்க்கு வாமைட்டு, அதுவாக பார்த்தீங்கன்னா ஃபேன் எல்லாம் மாட்டியாச்சு. இது க்ரீன், இங்கே ப்ளூ கலர். இப்போ இது வந்து மேல் ஃப்ளோரில் வந்து நம்ம உள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸ் கீழே இருக்கிற மாதிரியே, ஆனால் அது வந்து கீழே பெரிய ஹாலு. இப்போ வந்து இது டபுள் பெட்ரூம் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஹால் வந்து சிறுசாக தான் தெரியும். இது முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆனோடனே கிருஷ்ணருடைய ஃபோட்டோஸ், கிருஷ்ணா ராதா. அடுத்தது நம்ம எம்சிபி பாக்ஸு நம்ம வந்து டோர் பேக் சைடில் தான் வச்சுருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம என்னென்ன ஆர்ம்ஸ் போட்டிருக்கோம் அப்படின்ட்டு பார்ப்போம். இதில் வந்து 3 ரோட்டரி ப்ளஸ் வந்து ரெட்டு எல்லோ ப்ளூ லைட் தான் போடணும். கலர் இல்லாதனால நம்மளுக்கு வந்து 3 கலர் ப்ளூ எல்லோ க்ரீன் யூஸ் பண்ணிக்கிறோம். அதுவாக பார்த்தீங்கன்னா 20 ஆம்ஸ் சுவிட்சு 2 போலில் வந்து நம்மளுக்கு ஏசிக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அதுவாக பெட்ரூம்குள்ள வந்து 16 ஆம்ஸு, கிச்சனுக்கும் 16 ஆம்ஸு, போர்ட்டிகோவுக்கும் 16 ஆம்ஸ் தான். அப்புறம் டோட்டல் கண்ட்ரோல் வந்து 32 ஆம்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, உள்ள லெஃப்ட் சைடில் வந்து நம்மளுக்கு கண்ட்ரோல் ஹாலினுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாக வந்துருச்சு. காலிங் பெல்லு ப்ளஸ் வந்து டியூப் செட்டு எல்லாமே ஆப்ஷனுமே பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா பெட்ரூம் 2 பெட்ரூமு. இப்போ டிவி வந்து நம்ம இங்கே தான் மாட்டுறோம். டிவி வந்து இங்கே மாட்டுறதுனால நம்மளுக்கு வந்து சுவிட்ச் பாக்ஸ் இங்கே வந்துச்சு. டிவி வந்து இங்கே மாட்டிக்கிறோம். அடுத்தது பூஜா ரூம். பூஜா ரூமில் நீங்கள் ஃபோட்டோவே வைக்க வேண்டியதில்லை, அந்த அளவுக்கு செமையாக டைல்ஸ்லேயே ஜம்முன்னு பண்ணிட்டாங்க. வாமைட் பூஜை ரூமுக்கு வந்து மங்களகரமாக இருக்கட்டும்ட்டு வாமைட் தான் போட்டிருக்கோம். அது போக வந்து நம்ம ஏதாச்சும் சாமி பாட்டு போடணும்னா ப்ளக் பாயிண்ட் வேணுன்ட்டு இந்த பக்கம் வந்து ஒரு ப்ளக் பாயிண்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அடுத்து கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சன் டைல்ஸு செமையாக தான் இருக்குது. அதுபோக வந்து நம்ம ஜன்னலுக்கு வந்து பார்டர் போட்டு 4 இன்ச்சில் சூப்பராக பண்ணியிருக்கோங்க.
பார்த்தீங்கன்னா இதுலேயும் ப்ரெஷர் நல்லா இருக்குது ஃபஸ்ட் ஃப்ளோரில். ஏன்னா லிட்டர் கொஞ்சம் அதிகம் அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேப்னுடைய ப்ரெஷர் நல்லாயிருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணும்போது நல்லா ஃபுல்லாகவே வந்து நல்லா அழுக்காயிடுச்சு. எல்லாம் க்ளீன் பண்ணிட்டாங்க. இன்னொரு டைம் வந்து இன்றைக்கி நைட் வந்து க்ளீன் பண்ணாங்கன்னா ஜம்முன்னு ஆயிடும். ஓகே, நம்மளுக்கு ஆரோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த நேரம் மாட்டி ப்ளக் பாயிண்டில் கொடுத்துருவோம். இதனுடைய கண்ட்ரோல் வந்து நம்மளுக்கு இந்த சைடு கொடுத்துட்டோம். ஓகே, இந்த பக்கம்லாம் செல்ஃபில் ஜம்முன்னு இருக்குது. ஓகே, இது வந்து மிக்சி கிரைண்டர் பாயிண்ட் வந்து இங்கே வந்துடும். சரி ஓகே, அடுத்து பெட்ரூம்குள்ளே போகலாம். ஒன்று வந்து அட்டாச் பெட்ரூம், பாத்ரூமோடு இருக்கிற பெட்ரூம்க்கு நம்ம ஃபஸ்ட்டு போவோம். ஓகே, இதில் ஃபேன் மாட்டிட்டோம். பிஎல்டிசி ஃபேன் தான் மாட்டியிருக்கோம். இதில் கரண்ட் பில் கம்மியாக இருக்கும் சார், அந்த ஃபேன் மாட்டியிருக்கோம். இது வந்து ரூம் கண்ட்ரோல், அது வந்து பாத்ரூம் கண்ட்ரோல் தனித்தனியாக வச்சிருக்கோம். கீழ் ஃப்ளோரில் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு ஒரே பாக்ஸே வச்சிருந்தோம். இது வந்து நம்ம லைட் சுவிட்ச் பாத்ரூம்குள்ளே, இது வந்து ஹீட்டர் சுவிட்ச், அதுபோக இது ப்ளக் பாயிண்ட் சுவிட்ச், ஒரு லைட் சுவிட்ச், இன்னொரு சுவிட்ச் வந்து நம்ம ஃபேன் சுவிட்ச். இப்போ இது வந்து நம்ம ஹீட்டர் எல்லாமே மாட்டி ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வந்து யூஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க பாத்ரூம்குள்ளே கிரகப்பிரவேசத்தப்போ. இது வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்லாம் கீழே ஃப்ளோரிங் டைல்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ளோரில் இந்தியன் பேஸ்னில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெஸ்டர்ன் டாய்லெட் தான் வச்சுருக்கோம் எல்லாமே. கீழ் ஃப்ளோர் மாதிரியே தான் இதுவுமே பார்த்திங்கன்னா வாஷ் பேஸ்லாம் நம்ம வச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டு அடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், தண்ணி வரல. இல்லையே, தண்ணி ஏன் வரல? டஸ்ட் ஃபுல்லாக பைப்பில் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். டஸ்ட் பார்த்திங்கன்னா ஃபில்டர் இல்லை. ஓகே, கீழே ஏங்கல் வால் வந்து நல்லா நீக்கல, அதுதான் காரணம். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக தான் வருது. இந்த ஃபில்டர் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து லூஸாக போட்டோம்னா வந்து வீட்டில் எல்லோரும் அவங்களே வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே, வாஷ் பேசன் ரெடி. சரி ஓகே, நம்ம ஸ்மால் பெட்ரூம் போகலாம். ஹெல்த் ஃபேஸட் செக் பண்ணிக்குவோம். ஹெல்த் ஃபேஷட் வா, ப்ரெஷர் ஜம்முன்னு இருக்குது. சரி ஓகே, அடுத்தது நம்ம ஸ்மால் பெட்ரூம் போகிறோம். ஸ்மால் பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூமில் இல்லை, ஃபேனு, டியூப் செட்டு. அதுவோ பார்த்திங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து பாக்ஸ் வந்து இந்த பக்கம் வெளியே இழுத்துட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரைட் சைடு தான் கொடுத்துருக்கோம் சுவிட்ச் பாக்ஸு.
இதில் வந்து ஏசி, ஃபேனு, அது போக லைட்டுக்கு வந்து ரெண்டு பக்கம் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது 2 வே சுவிட்சோடு சேர்த்து இருக்குது. அது போக ப்ளக் பாயிண்ட்டு. இப்போ ரெண்டு பாக்ஸ் இருக்குது இந்த ரூமில், ரெண்டுலேயுமே வந்து ப்ளக் பாயிண்ட் வந்து கம்பல்சரி வந்துடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம்லேருந்து பார்த்தா அதனுடைய வியூ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக தெரியுது. இப்போ இதில் வந்து சென்டர் மட்டும் ஒரே ஒரு ஃபேன் தான். ஆனால் ஃபேன் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5 பக்கம் கொடுத்துருக்கோம். அவங்க வந்து சென்டரில் மட்டும் போதுன்ட்டாங்க இப்போதைக்கு. மறுபடியும் ஃபேன் வாங்கினதுக்கப்புறம் மாட்டிக்கலாம், அதனால் சென்டரில் மாட்டிருங்க அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, அடுத்து வந்து third floor, sorry second floor போகலாம். காற்று ஓவர் அடிக்கிறதுனால நம்ம டோரை சாத்திகிட்டே போயிடலாம். ஓகே சரி ஓகே நண்பர்களே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வருஷத்தில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து முதல் 3 பில்டிங் வந்து முடிச்சு கொடுத்துருக்கோம். 3 பில்டிங் வந்து முடிச்சு கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டோம். பார்த்திங்கன்னா எந்த கம்ப்ளைண்ட் இல்லை. ஒரு சில சின்ன சின்ன தப்பெல்லாம் நடந்துச்சு, அதெல்லாம் வந்து கரெக்டாக சரி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். பார்ட்டி வந்து எல்லாமே ஓகே அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் GK electrical. ஒரு நிமிஷம் அதுக்கு முன்னாடி இருங்க, நான் விடைபெறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து என்னோட சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.